மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் சித்திரை திருவிழாவின் சுவாமியும் அம்மனும் தங்கப்பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். தெற்கு வாசல் பகுதியில் வீதி உலா வந்தபோது மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் சார்பில் பக்தர்களுக்கும் சிவாச்சாரியார்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
குளிர்பானங்கள்.
பள்ளிவாசலுக்குள் நின்றபடி ஏராளமான பக்தர்கள் சுவாமியையும் அம்மனையும் தரிசித்தனர். இதையடுத்து பள்ளிவாசலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பல்லக்கு நிறுத்தப்பட்டது. பள்ளிவாசல் நிர்வாகிக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் சிவாச்சாரியார்கள் மரியாதை செய்தனர். இஸ்லாமியர்கள் பலரும் வீதியின் இரு புறங்களிலும் நின்றபடி வீதியுலாவை பார்த்து ரசித்தனர். இஸ்லாமிய சிறுமி ஒருவர் தனது தந்தையுடன் வந்து பக்தர்களுக்கு கை கொடுத்து வரவேற்றார். தமிழ்நாடு எதிலும் தனித்துவமானது என்பதை உணர்த்தும் விதமாக இஸ்லாமியர்களின் இந்த மத நல்லிணக்கச் செயல் அமைந்துள்ளதாக பக்தர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.